வணக்கம். இன்றைய செய்திகள். பகுஜன் சமாஜ் கட்சியின் முன்னாள் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு விசாரணையை சிபிஐக்கு மாற்றக் கோரி அவரது மனைவி தாக்கல் செய்த மனுவுக்கு தமிழக அரசு மற்றும் காவல்துறை பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. MBBS, BDS படிப்புகளுக்கான முதல் சுற்று மாநில கலந்தாய்வில் கல்லூரிகளை தேர்வு செய்வதற்கான அவகாசம் ஆகஸ்ட் 6ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஆணவ கொலைகள் அதிகரித்து வருவது துரதிருஷ்டவசமாக உள்ளது. இந்த சம்பவங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படவில்லை என்று சென்னை உயர்நீதிமன்றம் வேதனை தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் புதுமை பெண் திட்டத்தின் கீழ் சுமார் 7 லட்சம் மாணவிகள் பயன்பெற்றுள்ளனர் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்துள்ளார். அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஒரே எதிரி திமுக தான் என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் பேசியுள்ளார். தொகுதி பங்கீடு குறித்து கூட்டணி கட்சியினர் அனைவரும் ஒன்று கூடி பேசி முடிவெடுப்போம் என்றும் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். தென்கிழக்கு ஆசியாவில் உள்ள நாடுகளுடன் வலுவான கூட்டணியை உருவாக்க இந்தியா தீவிரமாக உள்ளது. அந்த வகையில் 5 நாள் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ள பிலிப்பைன்ஸ் அதிபர் பெர்டினாண்ட் மார்கோஸ் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பேசியுள்ளார். இதற்கிடையே நம் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரும் நேற்று அவரை சந்தித்து பேசியது குறிப்பிடத்தக்கது. பட்டியலினத்தவர் குறித்து அவதூறாக பேசிய வழக்கில் பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டு 3 ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்த நடிகை மீரா மிதுன் டெல்லியில் கைது செய்யப்பட்டு டெல்லி அரசு காப்பகத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அரசு தரப்பில் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய பிரதேசத்தின் புர்கான்பூரில் திருமணத்திற்கும் மதம் மாறுவதற்கும் மறுப்பு தெரிவித்த பெண்ணை வீடு புகுந்து கழுத்தறுத்து படுகொலை செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகளின் அமளி தொடர்ந்த நிலையில் அரசு நிர்வாகத்திற்கு முக்கியமானவை என்பதால் மசோதாக்களை நிறைவேற்ற இன்று முதல் அரசு தரப்பில் அழுத்தம் கொடுக்கப்படும் என்று நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். பல்வேறு பிரச்சினைகள் நிலவும் தென் சீன கடலில் முதல் முறையாக இந்தியா பிலிப்பைன்ஸ் நாடுகளின் கடற்படைகள் கூட்டு பயிற்சியில் ஈடுபட்டன. தென் சீன கடலில் சீனா ஆதிக்கம் செலுத்தி வரும் நிலையில் இந்த கூட்டு பயிற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்திய பொருளாதாரம் குறித்து அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ள கருத்து ஏற்க முடியாதது மட்டுமல்ல, எவ்வித முக்கியத்துவமும் அற்றது என்று காங்கிரஸ் மூத்த தலைவரும் முன்னாள் மத்திய வர்த்தக அமைச்சருமான ஆனந்த் சர்மா தெரிவித்துள்ளார். தெலுங்கானாவில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான இடஒதுக்கீட்டிலிருந்து இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீட்டை பிரித்து தனி மசோதா நிறைவேற்ற வேண்டும் என எதிர்க்கட்சியான பாரத ராஷ்டிர சமிதியின் சட்ட மேலவை உறுப்பினர் கவிதா வலியுறுத்தியுள்ளார்.
உண்மையான இந்தியர் இதுபோன்ற கருத்தை தெரிவிக்க மாட்டார் என்று ராணுவத்திற்கு எதிராக எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தெரிவித்த கருத்தை சுட்டிக்காட்டி உச்சநீதிமன்றம் கண்டித்துள்ளது. அதே நேரம் இந்த அவதூறு வழக்கில் மாவட்ட நீதிமன்றம் ராகுலுக்கு எதிரான விசாரணை நடவடிக்கைகளை தொடங்கவும் இடைக்கால தடை விதித்தும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையே உறவு மேம்படாதவரை ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாதம் முடிவுக்கு வராது என்று ஆளும் தேசிய மாநாட்டு கட்சி தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான ஃபரூக் அப்துல்லா தெரிவித்துள்ளார். இந்தியா மீது கணிசமான வரி உயர்த்தப்படும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். முன்னதாக இந்திய பொருட்கள் மீதான வரியை இறுதி செய்து ஜூலை 30ஆம் தேதி அறிவித்தார் ட்ரம்ப். அதன்படி இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதியாகும் பொருட்களுக்கு 25% வரியும் அத்துடன் அபராதமாக கூடுதல் வரியும் விதிக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் 7ஆம் தேதி முதல் இந்த நடவடிக்கை அமலாவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்வதால் இந்தியா மீது அபராதமாக கூடுதல் வரி விதிக்கப்பட்டிருப்பது கவனிக்கத்தக்கது. ரஷ்யாவிடமிருந்து எரிபொருள், ராணுவ உபகரணங்கள் கொள்முதல் செய்வதே மேற்கண்ட கூடுதல் வரி விதிப்புக்கு வித்திட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இது குறித்து தமது சோசியல் ட்ரூத் சமூக தளத்தில் குறிப்பிட்டுள்ள ட்ரம்ப், ரஷ்யாவிலிருந்து அதிக அளவு எண்ணெய் மட்டும் இந்தியா வாங்கவில்லை, அதனைத் தொடர்ந்து வெளிச்சந்தையில் பெரும் லாபத்துக்காக விற்பனை செய்கிறது. ரஷ்யாவால் உக்ரைனில் எத்தனை மக்கள் கொல்லப்படுகிறார்கள் என்பதை குறித்து அவர்களுக்கு கவலையே இல்லை. இதன் காரணமாகவே நான் இந்தியா மீதான வரியை கணிசமாக உயர்த்துகிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் தேசிய செயலரும் மக்களவை எம்பியுமான அபிஷேக் பானர்ஜி மக்களவையில் அக்கட்சி எம்பிக்களை வழிநடத்தும் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இந்தியாவுக்கு 25% வரி விதிப்பதாக அண்மையில் தடாலடியாக அறிவித்த அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நம் இரு நாடுகளின் ராணுவ உறவுகளையும் விட்டு வைக்கவில்லை. குறிப்பாக அமெரிக்கா பாகிஸ்தான் ஆகிய இரு நாடு உறவுகள் மேம்படுவதாக அறிவித்ததன் மூலம் இந்த பிராந்தியத்தில் மீண்டும் பனிப்போர் காலத்திய முக்கோண உறவை புதுப்பிப்பதற்கு அச்சாரம் போட்டுள்ளதாகவே கருதப்படுகிறது. ஏமன் அருகே கடலில் அகதிகள் படகு மூழ்கி விபத்துக்குள்ளானதில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 76ஆக உயர்ந்துள்ளது. சவுதி அரேபியாவில் ஒரே நாளில் 8 பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளது. இதையடுத்து ஒரே ஆண்டில் இதுவரை 230 பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.